ஆனா ஒரு கட்சினா கொடி நட்டி தொண்டர்களை திரட்டி மன்றம் அமைச்சு ஆட்சிக்கு வருவாங்கன்னு பார்த்துருக்கோம்.
சொல் தம்பி. ம். ஆமாம்.
இந்த கட்சி மண்டபம் மண்டபமா போய் சண்டை போட்டு சச்சரவாகி நாற்காலியெல்லாம் தூக்கி அடிக்கிறாங்க. என்ன சாணி மட்டும்தானே அடிக்கல,
சரி தம்பி, இந்த புதுசாக ஆரம்பிச்ச கட்சினா அப்படிதான் இருக்கும். இதெல்லாம் சகஜம். இதெல்லாம் வந்து நம்ம பொறுமையாக கடந்து தான் போகணும். என்ன பண்ணுறது?
புதுசாலாம் ஆரம்பிக்கல, காலங்காலமா இருக்கிற கட்சி, தாத்தா காலத்துல இருந்து இருக்கிற கட்சி.
சர்ரா தம்பி, இந்த இரட்டை தலைமை வேணும்னு கேட்டால் அந்த மாதிரி பிரச்சனை வரத்தான் செய்யும். அதெல்லாம் நம்ம அனுசரித்து தான் போய் ஆகணும்.
ஏங்க இந்தியாவிலே பழமையான கட்சின ஒத்த தலைமை தான் எப்பயுமே.
ஒத்த தலைமை தான் பழமையான கட்சி.
ஆமா, அந்த ஒத்த தலைமை ஸ்டேஜில் ஏறி கட்சிக்கு துரோகம் விளைச்சா நாசமா போயிருவீங்க, உங்க வம்சமே விளங்காம போயிரும் அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு.
ஆ, வம்சமே விளங்காம போயிடும்.
ஆமா ஆமா, சாபம் தான் விட்டாரு.
சாபம்லாம் விட்ட மாதிரி தெரியுது. இப்படி யாரு பேசியிருக்கா?
அது யாரு பேசியிருக்கா என்னங்கிறத இந்த ஷோல பார்த்துருவோம்.
சாட்டை நேயர்களுக்கு வணக்கம்.
சாட்டை நேயர்களுக்கு வணக்கம்.
இது உங்கள் அரசியல் அஞ்சல் பெட்டி.
இது உங்கள் அரசியல் அஞ்சல் பெட்டி. ஆனா முதல்ல வந்திருக்கு அஞ்சல் பழமையான கட்சியிலேருந்து வந்திருக்கு.
சொல்ல தம்பி. ம்.
ஆமா, இல்ல இல்ல, காங்கிரஸ் கட்சியிலேருந்து வந்திருக்கு.
பழமையான கட்சி அது மியூசியத்தில் இருக்கா? ஆ,
கூடிய சீக்கிரம் அதுவும் மியூசியத்துக்கு போயிரும்னு நினைக்கிறேன் இப்படியே போனா.
இன்னும் பழமையான கட்சியை நம்பிட்டு இருக்கீங்களா?
ஆமா, அதான் பழமையான கட்சி.
சரி, விஷயத்த சொல்லு.
என்னன்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸோட கமிட்டி தலைவர் இருக்க தமிழக கமிட்டி தலைவர் வந்து குடும்பமே விளங்காம போயிரும், வம்சமே நாசமா போயிரும் அப்படின்னு சொல்லி ஸ்டேஜில் பேசியிருக்காரு.
ஆ ஆ, வம்சமே விளங்காது உங்க குடும்பம் அப்படின்னு சொல்லி இது எதுக்கு?
ஆமா, கட்சி அதான் கட்சிக்கு வந்து துரோகம் நினைக்கிங்க, கட்சியில வந்து இப்ப சண்டை சச்சரவா இருக்கு, கோஷ்டி கும்பல் மோதல்லாம் இருக்கு, எங்க போனாலும் இருக்கு அப்படின்னு சொல்லி விருதுநகர்ல வந்து பேசியிருக்காரு.
ஆ, சரி, இந்த கூட்டம் யார் தலைமையில் நடந்துச்சு?
அவர் தலைமையில தான்.
மாணிக்கம் தாகூர் வேற இருந்தார்ல.
ஆமா, இல்ல இவர் தான் தலைமை உரையாற்றியிருக்காரு.
ஆ, சரி ரைட்டுப்பா. ஐயா மாணிக்கம் தாகூர் இருந்தார் இல்லையா?
ஓ, அவருக்கு தான் இது.
அவர் வந்து அவரும் கோஷ்டி மோதல் இருக்கா இல்லையா? இப்போ அவரு அவருடைய சித்தப்பா நினைக்கிறேன் சுதர்சன நாச்சியப்பன்.
ஆமா ஆமா
இந்த பக்கம் போனால் அப்படியே ஒரு ப சிதம்பரம், அவர் மகன் கார்த்தி சிதம்பரம்.
ஆமா.
இது ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா?
ம்.
நேற்றைக்கு மாரநாடு கருப்பண்ணசாமின்னு ஒரு சாமிப்பா.
ஆ.
அந்த சாமி கிட்ட வந்து நான் ஜெயிச்சிட்டேன் அதனால சொல்லிட்டு நான் வேண்டுனது நடந்துருச்சு, நான் நேர்த்தி கடன் செலுத்துறேன்னு சொல்லிட்டு 20 அடி நீளத்துக்கு ஒரு அருவா.
ம். ம். யாரு யாரு வச்சா?
ஐயா கார்த்தி சிதம்பரம் 20.5.
20 அடி நீளத்துக்கா?
ஏன்னா அவர் வந்து 2,05,000 வாக்குகள் வித்தியாசத்தை வெற்றி பெற்றிருக்காப்புல.
20 தங்கத்திலையா வைரத்திலையா?
இரும்புல தான்ப்பா, அருவாளுக்கு இரும்புல தான் அடிப்பாங்க. நீ ஏன் அவசரப்படுற? இதுவே அது வெள்ளியிலே தங்கத்திலே அடிச்சிருந்தா எங்க ஐயா ஸ்டாலின் கையில கொண்டு போய் கொடுத்துருக்க மாட்டாரு.
ஆமா, கொடுத்துருப்பாங்க. வெள்ளி வேல் இது ஞாபகம் இருக்குல்ல நமக்கு.
அதெல்லாம் வந்து எஸ், அது இரும்பு வந்து எப்பவுமே சாமிக்கு இரும்பு மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது.
ஆமா
ஸோ இப்போ என்னன்னா, என்னது ஐயா சொல்லியிருக்காப்புல, ஏன் இதெல்லாம் பேசியிருக்காரு, என்ன விஷயம்?
ஆமா. ஏன் பேசுனீங்கன்னா, காங்கிரஸ்ல வந்து கடந்த காலத்துல வந்து ரொம்ப கோஷ்டி மோதல் இருக்கு, ஒவ்வொரு பக்கமா டீம் டீமா பிரிஞ்சுன்னு சண்டை போட்டு அது காலங்காலமா காங்கிரஸ்ல இருக்கிறது, காமராஜர் காலத்துல இருந்தே அது இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எஸ்.
அப்படிப்பட்ட காங்கிரஸ்ல வந்து கோஷ்டி மோதல் அதிகமா இருக்கு. இவர் தானே இப்ப தலைவரா இருக்கிறாரு.
ஓ
சண்டை போடாம இருங்க இருங்கன்னு சொல்லி சொல்லி பார்த்துருப்பாரு.
ஆ,
கேட்கலன்னு சொன்னோன்னே இப்படி கட்சிக்கு துரோகம் பண்ணீங்கன்னா குடும்பம் நாசமா போயிடும், குடும்பம் விலகாம போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
என்னன்னா ஐயா கேவி தங்கபாலு, அதற்கு பிறகு மூத்த தலைவர்கள் சுதர்சன நாச்சியப்பன், அப்புறம் இந்த பிறகு இதர எல்லாருமே இருக்காங்க.
ம். ஆமா.
ஜி.கே. வாசன் மட்டும்தான் வெளியே தமாக தனி கட்சியாக இருக்காப்புல.
ம்.
மற்றபடி மூத்த தலைவர்கள் நிறைய பேர் காங்கிரஸ்லாம் இருக்காங்க.
அது ஏன் காங்கிரஸ்குள்ள இருக்கணுமே அப்படின்னு இருந்திருக்காங்க.
இப்போ என்னன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆதங்கம், 10 ஜெயிச்சாச்சு, இருந்தால் ஆட்சியை பிடிக்க முடியல.
ம் ம் ஆட்சியை பிடிக்க முடியல.
இங்கே 10 ஜெயித்தோம், அங்கே ஒரு 99, கூட்டணி கட்டெல்லாம் சேர்த்து அப்படி இப்படி ஒரு 200 250 கிட்ட வந்துருச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க.
இருந்தா வந்துருச்சு, ஆனாலும் ஆட்சி இல்லை.
அந்த வருத்தத்தை இப்படி இல்லாமல் வெளிப்படுத்துறது, ஏன்னா ஏற்கனவே ஜோதிமணி அவர்களுக்கும் திமுகவுக்கும் நடந்த சண்டை உங்கள் கட்சிக்கும் கூட்டணி கட்சிக்குமே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி தெரியும்.
ஆமா. அதுக்கப்புறம் ப. சிதம்பரத்துக்கும் திமுகவுக்கும் நடந்த பிரச்சனை.
ஆமாம், அதுக்குள்ளேயே ப. சிதம்பரத்தை ஓரங்கட்ட மாணிக்கம் தாகூர் எடுத்த முயற்சி அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க.
ம்.
ஏன் நாங்கள் சொல்லலை.
இல்ல, இந்த கோஷ்டி மோதலுக்கு வந்து வித்து போட்டது, சொல்லி கொடுத்தது எல்லாமே காங்கிரஸ் தான்.
இது என்னன்னா, எங்கள் ஊரில் ஒருத்தர் இருப்பா, அவர் வந்து என்ன சொல்லுவார்னா, சரவண பவனில் சாம்பார் வடை எவ்வளோ ஃபேமஸோ, சரவண பவனில் சாம்பார் வடை எவ்வளோ ஃபேமஸோ அதே மாதிரி சத்தியமூர்த்தி பவனில் சண்டையும் ரொம்ப ஃபேமஸ்.
ம். ம். சாம்பார் வடை எவ்வளோ ஃபேமஸ். எனக்கு அந்த டயலாக் ஞாபகம் இருக்கு.
எஸ், அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். ஸோ இதெல்லாம் நினச்சி ஐயா வருத்தப்பட்டிருக்காப்புல. ஸோ அது
வருத்தப்பட்டு பொங்கி ஆதங்கமா பேசிட்டு போயிருக்காப்ல.
ஆமாம், அது மட்டும் இல்லை, நாங்கள் தான் வந்து எங்களுடைய கூட்டணி கட்சிகளுக்கு இனிமேல் இடம் இவ்வளோ இடம் வேணும் அப்படிங்கிறத நாங்கள் தான் டிமாண்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காப்புல.
ஆமா. ஆஹா, கூட்டணி கட்சிக்கு நாங்க இனிமேல் நிர்ணயிப்போம்.
அந்தளவுக்கு வந்துட்டாங்களா?
ஆமா.
சரிங்க ஐயா, ஒரு 50 சீட்டு கிடைக்குங்களா?
50 கம்மியா கேளுங்க, இன்னும் கொஞ்சம்.
ஒரு 5
அதோட கம்மியா கேளுங்க.
ஐயா, நாங்கள் திமுக.
eps வந்து ஒரு காட்டமான கேள்வி வந்து கொடுத்துருக்காரு. நீட் ரகசியத்தை எப்பத்தான் கொடுக்க போறீங்க நீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
காட்டமான கேள்வி
அது மட்டும் இல்லாம போற போக்குல உங்களுடைய வாரிசு அமைச்சர் சொன்னார்ல, அந்த ரகசியத்தை எப்ப கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
தம்பி, ரகசியம்னா என்ன அர்த்தம்?
ரகசியமா இருக்குன்னு அர்த்தம்.
யாருக்கும் தெரியாமல் பாதுகாத்தா அது ரகசியம்.
சரி.
வெளியே சொல்லிட்டா தெரிஞ்சு போகும்ல, அதனால வெளியே சொல்லாமல் அவங்க பாதுகாக்கிறாங்க.
ஆமா.
இப்போ எடுத்துக்காட்டு, இப்போ தங்கமலை ரகசியம்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்பேன்.
ஓ, பாதுகாத்துட்டே இருந்தா அது ரகசியம். ஆமா.
அது மாதிரி தங்கமலை எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியாது, அதோடைய ரகசியத்தை சிலர் பாதுகாப்பாங்க.
தெரியாது.
சிலர் வந்து புதையில பூதங்க காக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து நீட் ரகசியத்தை அவங்க
அந்த சிதம்பரம் ரகசியமாவது வெளியே தெரிஞ்சிரும், இந்த நீட் ரகசியம்
தெரியாது. இப்போ திருச்சியில் ஐயா சிவா அவர்கள், திருச்சியில் கூடிய ஒரு முக்கியமான எம்பி, மாநிலங்களவை உறுப்பினர் இல்லையா, அவர் வந்து மாநிலங்களவை இருக்கார்.
ஆமா. எம்பி. ஆமா. ம்.
முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த மாநிலங்களவை வந்து அறிவின் இல்லம், நாலேஜ் ஆஃப் ஹவுஸ், அப்படி house of knowledge அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ஆமா. Knowledge of house. Right.
நான் சொல்கிறது அந்த நாலேஜ் ஹவுஸ் இல்லை, இது வந்து உண்மையாக மாநிலங்களவையை
ஆ. உண்மையிலேயே வந்து அறிவாளிகள் இருக்கிற இடம்.
அறிவின் இல்லம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நாலேஜ் ஹவுஸில் யார் இருக்காப்புல?
யார் இருக்கா? ஐயா இருக்காரு.
ஐயா இருக்காரு. ஐயா வந்து ஒரு முறை பேட்டியை சொன்னாப்புல, 2019 அந்த காலகட்டம் நீட் தேர்வு அந்த விவகாரம் பயங்கரமாக வெடிச்சு பயங்கரமான போராட்டம் பண்ணிட்டு இருக்கும்போது சொல்றாரு, நீங்கள் வந்து இந்த ரகசியத்தை வந்து அதிமுக சொல்லி அதற்கான நடவடிக்கை எடுக்க சொல்லலாம்ல அப்படின்னு.
ம். ம்.
ஒரு தவறானவர் கையில் சரியான ஆயுதத்தை கொடுத்தால் அந்த ஆயுதம் கூட பலனற்று போய்விடும்.
ஓ, அப்படி சொன்னாரு.
அதனால நாங்கள் அந்த ஆயுதத்தை வந்து ரகசியமாக வச்சிருந்து இந்த நாங்கள் பயன்படுத்துவோம் அப்படின்னாங்க.
பிரம்மாஸ்திரம் மாதிரி தேவைப்படும் போது பயன்படுத்துவோம்.
எஸ், பிரம்மாஸ்திரம் கூட கர்ணன் கையில் இருக்கும்போது பலன் இல்லாமல் போச்சு இல்லையா, அந்த மாதிரி வந்து பலன் இல்லாமல் போயிடக்கூடாது, அதனால நாங்கள் அதிமுக சொல்ல மாட்டோம் அப்படின்னாங்க.
ம். ஆமா. ரைட்டு.
இப்போ அதிமுக தான் கேட்குது, எங்ககிட்ட சொல்ல வேண்டாம், நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
இப்ப நீங்க வச்சிருக்கீங்கல்ல, நீங்க தானே ஆட்சியில் இருக்கீங்க, நீங்களே செய்யுங்க அப்படின்னு சொல்லுது.
எஸ், அந்த பிரம்மாஸ்திரம் அது இருக்கா இல்லை அது பிரம்மாஸ்திரம் தானா
இல்ல அஸ்திரமாவது இருக்கா?
இல்லை நீங்கள் சண்டை தான் போடுறீங்களா, இல்லை இந்த எடப்பாடி பழனிசாமி
இல்ல இவர் இன்னொன்னு வேற, ஒரு அமைச்சர் ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு?
ஆமாம் தாஜா பண்ணுறாங்க,
பாஜகவுக்கு தாஜா பண்றாங்க.
அமைச்சர் ஜெயக்குமார் அவர் பாஜகவோட தாஜா பண்ணுறாங்க. இன்னைக்கு நான் நாணயம் வெளியிட்டு நடந்துருக்கணுமேப்பா.
ஆமா.
சரி ரைட்டு, ராஜ்நாத் சிங் வருவார், நாணயம் வெளியிடுவாங்க, அந்த டீ பார்ட்டியில் ஒன்றா கூடுவாங்க, இல்லை நடக்கும்.
திரும்ப கையை பிடிப்பாங்க, நலமா இருக்கீங்களான்னு பேசுவாங்க.
ஆனால் நீட் தேர்வு ரகசியம் அது ரகசியமாகவே இருக்கும்.
ரகசியமாவே இருக்கும். நம்மளும் ரகசியமாவே வச்சுக்கிருவோம்.
எஸ் சொல்லு தம்பி.
அடுத்த அஞ்சல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 70வது தேசிய விருது வந்து கொடுத்துருக்காங்க பல படங்களுக்கு. முக்கியமா தமிழ்ல வந்து பொன்னியின் செல்வன் வந்து 4 விருது வாங்கியிருக்கு.
ம் ஆமாம், அது என்னன்னா 2022க்கான விருது இப்போ தான் வருது.
ஆமா. ஆமா, இப்பதான் வந்திருக்கு.
பொன்னியின் செல்வன் பாகம் 1க்கான சிறந்த திரைப்படமா.
சிறந்த தமிழ் திரைப்படம்னு ஒரு விருது, இசை அமைப்பாளருக்கு ஒரு விருது, ஒளிப்பதிவாளருக்கு ஒரு விருது, சவுண்ட் இன்ஜினியருக்கு ஒரு விருது.
ஓகே ஓகே ஓகே. ஏஆர் ரஹ்மானுக்கு வந்து இது 7வது தேசிய விருது.
7வது விருது.
ஓகே, அவர் நிறைய வாங்கியிருக்காரு, நம்ம கவுண்ட் வைக்க முடியல.
ஆமா. ஆஸ்கரே 2 இருக்குல்ல.
ஆஸ்கர் 2, கிராமி 4ன்னு நினைக்கிறேன்.
ஆமா. அதுக்கப்புறம் வந்து குளோபன் கோல்டர் விருது ஒன்று இருக்கு.
ஸோ அது நிறைய கவுண்ட் இருக்கு. Golden Globe.
ம், கோல்டன் குளோப்.
ஆமாம், நிறைய விருதுகள் இருக்குது. சரி ரைட், இப்போ என்னென்னா பொன்னியின் செல்வன் வந்து ஒரு சிறந்த திரைப்படம் அப்படின்னு சொல்ல முடியல.
ம். சொல்ல முடியல. இருந்தாலும் சொல்லிக்கலாம். மற்றவர்களுக்காண்டி அந்த படத்தை வந்து கொண்டாடி தானே ஆகணும்.
என்னன்னா அது ஒரு வரலாற்றை அடிப்படையாக கொண்ட ஒரு கற்பனை சித்திரம். அது ஒரு முழு வரலாறும் கூட அதில் சித்திரமாக இல்லை.
ம்.
அது ஒரு விமர்சனம்.
ஒரு நாவலை தழுவி எடுக்கப்பட்டது.
ஆமாம், நாவல் மேலே விமர்சனம் இருக்குது.
நல்லபடியா, அதான் நல்லபடியா எடுக்கப்பட்டிருக்கணும்.
அதான் நாவல் மேலே விமர்சனம் இருக்குது. நாவலை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட போது அதுலேயும் கொஞ்சம் விமர்சனம் இருந்துச்சு.
ம்.
எனக்கு என்ன அந்த நாவல் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
நான் வந்து 16 வயசுலேயே படித்த நாவல். ஒரு 6 மாதம் அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, மெதுவாக மெது மெதுவாக அதை வந்து பருகி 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 அமிர்தம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவ்வளோ ஒரு சிறப்பான நாவல்.
ம். ஆமா.
அதை வந்து முதல் பாகமே வந்து எனக்கு ரொம்ப டிசப்பாயின்ட் பண்ணிச்சு.
ஆ.
அது குறிப்பாக வந்து அந்த கடம்பூர் மாளிகை அதனுடைய மீட்டிங்,
ம். அதுல நாவல்ல வந்து ஒரு பல பக்கங்கள்ல வந்து எழுதியிருப்பாரு அவரு.
அது வந்து அந்த நாவலில் வந்து ரொம்ப அற்புதமான பகுதி அந்த கடம்பூர் மாளிகை தான். அது வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக இருக்கும்.
கடம்பூர் மாளிகையில வந்தியத்தேவன் வந்து அந்த குரங்கு பின்னாடி நிக்கிறது, அதெல்லாம் தரமானதா இருக்கும்.
அதெல்லாம் ஒரு பயங்கரமானது. அது வந்து வரல அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. மற்றபடி வந்து படத்துடைய ஒளிப்பதிவு சிறப்பு, இசையமைப்பு சிறப்பு.
ம். ரவிவர்மன் வந்து செதுக்கியிருப்பார் பார்த்து.
ஆமாம், முடிஞ்சளவு வசனங்கள் கூட நல்லா தான் எழுதியிருந்தாங்க.
ம்.
மேஜிக் லேண்டன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி, ட்ராமா கம்பெனி, அவங்க வந்து சென்னையில் பொன்னியின் செல்வன் ட்ராமா போட்டிருந்தாங்க.
ம். ஓகே. ம்.
நான் இன்றைக்கி சொல்கிறேன், அந்த ட்ராமாவுக்கு பக்கத்தில் இந்த திரைப்படம் இன்னும் வரல. இது வந்து இன்றைக்கி வந்து உண்மையாக இருக்கக்கூடிய விமர்சனம். அசோகமித்ரன் வந்து ஒரு சின்ன கட்டுரை எழுதியிருப்பார். என்னென்னா ஔவையாரை பற்றி நிறைய நாடகங்கள் இருந்துச்சு, அதெல்லாம் படமாக எடுக்கணும் எஸ் எஸ் வாசன் முயற்சி பண்ணார்.
ஆ.
விகடனுடைய ஜெமினி பிக்சர்ஸ் இருக்குல்லையே, அதனுடைய நிறுவனர் வாசன் வந்து ஒரு படத்தை எடுத்துட்டார், எடுத்து வெளியிட்டுட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் ராஜாஜி போய் பார்க்குறாரு, திரும்ப ஒரு தடவை போய் பார்க்குறாரு. ராஜாஜி 2 தடவை படத்தை பார்த்துட்டாரு.
ம்.
ஆனால் அவர் வந்து எதுவுமே கமெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டாரு. ஆனால் நான் படத்தை நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்கு, அதனால ராஜாஜி 2 தடவை வந்து பார்த்துட்டாருன்னு சொல்லிட்டு அதை வெளியே வந்து புகழ ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி. அப்புறம் என்னாச்சு?
ராஜாஜி வந்து டைரியில் எழுதுறாப்புல.
ஆ.
என்ன எழுதுறாருன்னா, அது வந்து நாடகம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அது ஒருத்தருடைய ஒரு முக்கியமாக ஒருத்தருடைய நாடகத்தை சொல்றாரு.
அதாவது ஒரு டிராமாவா நல்லா இருக்கும்.
இவர் போடுற அந்த ஔவையார் நாடகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம். ஆனா படமா வந்து அது
ஆனால் இந்த படம் அது பக்கத்துல கூட வரலன்னு நான் சொல்ற அதே விமர்சனத்தை அவர் சொன்னார்.
ஆமா. அதுக்கப்புறம் வந்து அன்பறிவு இருக்கார்ல, சண்டை பயிற்சியாளருக்கான விருது அவங்க வாங்கியிருக்காங்க.
ஆமாம், ஓகே.
அதுக்கப்புறம் வந்து டான்ஸுக்காண்டி வந்து மேகம் கருக்காதை பெண்ணே, திருச்சிற்றம்பலம்.
அந்த திருச்சிற்றம்பலம் படத்துல ரொம்ப சிறப்பான ஒரு பாடல், நல்ல குரல்.
ஆமா. ஆமா. சிறந்த நடிகைக்கான விருதும் அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமாம், அது என்னன்னா அதில் வந்து அந்த வெண்ணிலவே அந்த பாட்டும் இதுவும் கிட்டத்தட்ட அது ஒரே மாதிரியான கொரியோகிராஃபி மாதிரி இருக்கும்.
ஆமா.
பட் என்ன அது ரொம்ப ஒரு டிகேட், எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஒரு சில பத்தாண்டுகளுக்கு, ஆமாம் பல ஆண்டுகளுக்கு, சில பத்தாண்டுகளுக்கு பிறகு பல ஆண்டுகளுக்கு பிறகு வந்து ஒரு பாட்டு நல்லா தான் இருந்துச்சு.
ம். பல பல ஆண்டுகளுக்கு அப்புறம், பல பல பத்தாண்டுகளுக்கு அப்புறம்.
மற்றபடி நித்யா மேனனுக்கு ஒரு அவார்டு கிடைச்சிருக்கு, உண்மையாகவே பாராட்டுகள்.
ஆமா. பார்த்தீங்கன்னா, நேத்து நம்ம சொன்ன மாதிரி காஷ்மீர் இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம தேர்தல் அறிவிக்க போறாங்கன்னு சொல்லியிருந்தோம்.
அது 3 மாநிலத்துக்கு நம்ம சொன்னோம், ப்ளஸ் ஜம்மு காஷ்மீருக்கு எதிர்பார்த்தோம்.
ஆமா. ஆனா ஜம்மு காஷ்மீருக்கு வந்து அறிவிச்சிட்டாங்க. 3 கட்டமா தேர்தல் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், 3 கட்டமாக.
3 கட்டமா.
சரி ரைட்டு, யார் யாருக்கு எப்போ எப்போ அப்படிங்கிறதுல ஜம்மு காஷ்மீருக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க, அப்புறம் ஹரியானாக்கு சொல்லியிருக்காங்க.
ம்.
அது என்னன்னா செப்டம்பர் 31ன்னு நினைக்கிறேன், அந்த டைமுக்குள்ளே
அதான் செப்டம்பர் 18ல தொடங்கி 31க்குள்ள வந்து முடிக்க போறாங்க.
முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செப்டம்பர் 31க்குள்ள முடிக்கணும் உச்சநீதிமன்றம் நெருக்கடி கொடுத்ததுனால அவங்க வந்து இதை செஞ்சுருக்காங்க.
ம்.
செப்டம்பர் 18, 25 அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் 3 கட்டங்களாக, அக்டோபர் 1 கூட, அக்டோபர் 1, செப்டம்பர் 18, 25ன்னு 3 கட்டங்களாக தேர்தல் நடத்தி அக்டோபர் 1ஆம் தேதி வாக்குப்பதிவு முடிஞ்சதுக்கப்புறமா அக்டோபர் 4ஆம் தேதி வந்து முழுமையாக ரிசல்ட்டை வந்து அவங்க சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம்.
ஆமா. 1 இருக்கு. அக்டோபர் 1. 3 கட்டமா தேர்தல். ரிசல்ட். ஜம்மு காஷ்மீர் 3 இதாக ஆரம்பிச்சிருக்காங்க. 3 3 ஜம்முக்கு 1, லடாக்கு 1, காஷ்மீருக்கு 1 அப்படி வச்சிருவாங்களோ?
அப்படி தான் நினைக்கிறேன். பட் அதை பகுதிகளாக பிரிச்சுட்டாங்க, அதையும் சொல்லிட்டாங்க.
ம்.
அதற்கு பிறகு பார்த்தோம்னா ஜம்மு காஷ்மீரில் 7 ரிசர்வ்டு கான்ஸ்டியூன்சி எஸ்சி தொகுதிகள் இருக்குது.
ம். சரி.
எஸ்சி தொகுதிகள் 7, எஸ்டி தொகுதிகள் 9 தொகுதிகள் இருக்குது.
ம்.
அதையும் தாண்டி 74 பொது தொகுதி இருக்குது. ஸோ மொத்தம் 90 சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்குது.
ஆ.
மற்றபடி கிட்டத்தட்ட ஒரு 87 லட்சம் பேர் வந்து வாக்காளர்கள் இருக்காங்க.
ஓகே. அதாவது பல ஆண்டுகளுக்கு அப்புறம் 2019க்கு அப்புறம்.
10 ஆண்டுகளுக்கு பிறகு. ஆமாம், அதாவது 2014 வந்து எலெக்ஷன் நடந்துச்சு, இப்போ 10 ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ஆமா.
ஸோ 10 ஆண்டுகள் கழித்து மீண்டும் தேர்தல் நடக்க போகுது.
ஜம்மு காஷ்மீர் மக்கள் வந்து 10 ஆண்டுகளுக்கு பின்பு மீண்டும் வாக்கு செலுத்த போறாங்க.
ஆமாம்,
நம்ம ஊர் மாதிரி பட்டியல் ஃபார்முலா எதுவும் இருக்குமா?
பட்டி ஃபார்முலா.
பட்டி ஃபார்முலா, பட்டியல் போட்டாங்கல்ல, பட்டியல் போட்டு பட்டிக்குள்ள அடைச்சி பரிசு பொருட்கள் கொடுத்து லட்டுல மூக்குத்தி வச்சு இந்த மாதிரி ஃபார்முலால வந்து ஃபாலோ பண்ணுவாங்களா?
ஆமாம், அது சரி. ஆமாம் ஆமாம். அதற்கு பிறகு குடுகுடுப்பை கொலுசு அது எல்லாம் நடந்துச்சு.
ஆமா.
சரி, இப்போ அடுத்து ஹரியானா. ஹரியானா பார்த்தா அதுவும் அது 90 சட்டப்பேரவை தொகுதிகளில் ஒரு மாநிலம்.
ஆமா.
அங்கே பார்த்தோம்னா அக்டோபர் 1ஆம் தேதி தேர்தல் நடத்தப்படுது. ஒரே கட்டமாக நடத்திடுவாங்க போல்.
ஆமா.
அங்கே வந்து 2 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க.
2 கோடி.
ஆமாம், இதில் ஹரியானாவுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, மீண்டும் மீண்டும் சொன்னாலும் கூட அதனுடைய இரண்டாவது மொழியாக இருந்தது தமிழ்.
ஓகே. ம்.
ஒரு இருந்தது, கொஞ்ச காலகட்டங்கள் இருந்தது, இப்போ வந்து இல்லை.
தமிழ் இருந்தது, முதல்ல இருந்தது. ம்.
ஆனால் நீண்ட காலம் இருந்தது, எனக்கு தெரிஞ்சு 30 வருஷம் இருந்தது. ஹரியானாவுடைய முதலமைச்சராக இருந்த மனோகர்லால் கட்டார் அவர் வந்து பேட்டி கொடுக்கும்போது தமிழில் பேசினார்.
ம். ஆமா, அவர் தமிழ் வந்து கத்துக்கிட்டாரு, அதை விரும்பி.
இங்கே கூட ஒரு மேடையில் வந்து பேசியிருக்காரு போல, ஓரளவு பேசுகிறார். ரொம்ப சரளமாக நம்மளால் நம்மள மாதிரி பேச முடியலனா கூட ஓரளவு தமிழ் பேசுகிறாரு. ஸோ ஹரியானா வந்து தமிழை தேர்ந்தெடுத்த ஒரு சிறப்புமிக்க மாநிலம். அங்கே நடக்க போகுது. மற்றபடி மகாராஷ்டிரா அண்ட் ஜார்க்கண்ட் அது எப்படி நடக்க போகுது தெரில. பட் அதுக்கு டைம் இருக்குது.
இன்னும் அறிவிக்கல அதுக்கானது.
ஆமாம், அதுக்கு டைம் இருக்குது. நவம்பர் மாதம் வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ அதை அவங்க அடுத்த கட்டமாக நடத்துவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஆமா.
சொல்லுங்க.
கடைசி அஞ்சல்.
ம்
ஐயா வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, அதை வேற நேற்று வெளியிட்டிருக்காங்க.
பேர் என்ன?
தென் திசையின் தீர்ப்பு.
ஓ, வைரமுத்தையா இன்னொரு புது நாவல் எழுதியிருக்காப்புல.
வைரமுத்து ஐயாவா? ஐயா ஸ்டாலின் ஐயா எழுதின புத்தகங்க.
முத்தமிழ் அறிஞர், முத்தமிழ் பேரறிஞர். ஓ,
40க்கு 40 தென் திசையின் தீர்ப்புன்னு ஒரு புத்தகம் எழுதி நேற்று வந்து திமுகவோட செயல் வீரர்கள் கூட்டம் நடந்துச்சு, அதில் வந்து வெளியிட்டிருக்காங்க.
ஓ, 40க்கு 40.
40க்கு 40 தென் திசையின் தீர்ப்பு. அதை மட்டும் ஏன் விடுறீங்க?
2024ல நாங்கள் ஜெயிச்ச கதையை சொல்கிறோம்னு எழுதியிருக்கீங்க.
ஆமாம்
சரி, எழுதிட்டு என்ன எழுதியிருக்கீங்க அதுலயே?
ஐயா, புக்கு வாங்கணும், அதான் போகணும். இப்போ நீங்கள் முடிச்சிங்கன்னா கிளம்பிடலாம்.
முடிக்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காரு, 200 தொகுதியில் வெற்றி பெறணும்.
ஆமாம், 2026 இதே உத்வேகம் குறையாம நம்ம கழக வீரர்கள் வந்து நீங்கள் உழைச்சிங்கன்னா 2026லையும் கோட்டையில் நம்ம தான் கொடியேற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி.
அதுக்கு வந்து என்ன பண்ண போறாங்க? தேர்தலை மனதில் வைத்து 2 ஆண்டுகளும் செயல்படுங்கள். நான் அமெரிக்காவிற்கு சென்றாலும் தலைமை கழகத்தின் மூலமாக உங்களை கண்காணித்துக் கொண்டே இருப்பேன். நீங்க மேடையில இருந்து எதுவும் பேசி தொலைச்சிடாதீங்க. ஏற்கனவே வந்து மேடையில முதலமைச்சரையும் வந்து முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் 2 பேரை அநாகரிகமா பேசிட்டீங்க, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருங்க அப்படின்னு அறிவுரை சொல்லியிருக்காப்புல.
சும்மா இருங்க, நான் உள்ளூர்ல இருந்தாவே கேட்க மாட்டீங்க, வெளியூர் போறேன் பார்த்து இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது என்னமோ உண்மைதான். ஐயா சர்வாதிகாரியா எப்பதையா மாறுவீங்கன்னு நமக்கு தெரியல.
அன்பான சர்வாதிகாரம்.
ஓ, கடைசி இதை கொண்டே அங்க சேர்க்கிற.
ஆமா, அன்பான சர்வாதிகாரத்துல ஐயா வந்து ஆட்சியில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
சரி,
இதுவும் நல்ல ஆட்சியா தான் இருக்குது.
இப்ப என்னன்னா அந்த தென் திசை திருப்புன்னு ஒன்று எழுதினார்ல, அதுல வந்து மோடி அவர்கள் ஆணவத்தினால் நாடாளுமன்றத்தில் 400 தொகுதிகளை வெல்வேன் என்று பேசினார்.
ஆமா. ம் ம்
அதனுடைய விளைவு அவர் 240ஓடு நின்று விட்டார், தோற்று போனார் அப்படின்னு எழுதியிருப்பார் கண்டிப்பா.
அப்படின்னு எழுதியிருக்காரா?
நீ அது வேணா வாங்கி படி, எழுதியிருப்பார்.
ஆ சரி சரி. ஆ வாங்கி படிக்கணும்.
அதே மாதிரி அவர் 400ன்னு சொன்னார் இல்லையா, நீங்களும் அதே மாதிரி தான் ஒரு ஆணவத்தை சொல்றீங்க 200ன்னு.
ம் ஆனவெல்லாம் முடியாது, ஜெயிப்போம்.
நான் சொல்றேன் சரி ரைட்டு, இப்போ அந்த 200 அப்படின்றது வரலன்னா தோத்துட்டீங்கன்னு வச்சுக்கலாம், அது என்னது?
இது நாங்கள் சொன்ன மாதிரி தான் 400 வரும்னு சொன்னீங்க, இப்போ 200. ஆனால் நீங்கள் ஜெயிச்சும் தோத்தவர்கள்.
சரி ரைட்டு, நான் என்ன சொல்றேன், மைனாரிட்டி பாஜகவாக ஆட்சி அமைத்த மாதிரி நீங்கள் மைனாரிட்டி திமுகவை ஆட்சி அமைக்கிற நிலம் வரும்.
ம் வராது.
அது வரலன்னு வச்சுக்கோங்க, வரும்.
ம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.